அப்துல்லாஹின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், இதா சமிஅத்தல்லாஹ, அல்லாஹ் சொல்வதை நீங்கள் செவியுற்றால், எப்படி அல்லாஹ் சொல்வான்? யகூலு யா ஐயுஹல்லதீன ஆமனு. இது நன்றாக கேட்டுக்கொள்ளுங்க, நம்ம எல்லாரும் தான். அல்லாஹு தஆலா குர்ஆனில் எந்தெந்த இடங்களிலெல்லாம் யா ஐயுஹல்லதீன ஆமனு என்று அழைக்கிறானோ, எவ்வளவு அன்பாக அழைக்கிறான், சுபஹானல்லாஹ், இறை நம்பிக்கையாளர்களே. அப்ப நம்ம ஒவ்வொருத்தரும் அந்த நம்பிக்கையாளர் கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம்மை சேர்க்க வேண்டும் என்ற ஆதரவு இருக்கணும். அந்த துவா நம்மிடத்தில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அன்பாக அழைக்கக்கூடிய அந்த இறை நம்பிக்கையாளர்கள் மூமின்கள் கூட்டத்தில் யாரு சேரணும்? நம்ம எல்லாரும் ஒன்று சேரணும் என்ற அந்த ஆதரவும் அந்த பிரார்த்தனையும் எப்பொழுதும் நம்மிடத்தில் இருக்கணும். அப்துல்லாஹின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, அல்லாஹ் சொல்வதை கேட்டால், யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று சொல்வதை கேட்டால், ஃபஅர்இஹா சம்அக், உங்களுடைய செவிப்புலனை நன்றாக கவனித்து அந்த சொல்லக்கூடிய விடயங்களை செவி சாயுங்கள், அதாவது கவனமாக கேளுங்கள். வேற எந்த ஒரு பக்கமும் திரும்பிடாம, வேற எந்த சிந்தனையும் இல்லாம, அலட்சியப்படுத்தாம, பொடுபோக்கு இல்லாம அல்லாஹு தாலா இப்படி அழைத்து சொல்லும் பொழுது அதற்கு பின்னால் அல்லாஹு தாலா எதை சொல்கிறானோ நன்றாக கவனித்து என்ன செய்யுங்க, நீங்க கேளுங்கள், செவிசாயுங்கள் அப்துல்லாஹின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. அன்புக்குரியவர்களே, ஏன் தெரியுமா? யா ஐயுஹல்லதீன ஆமனு என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் எந்தெந்த இடங்களிலெல்லாம் சொல்கிறானோ அதற்கு பின்னால் ஃபஇன்னஹு ஹைருன் யு'மரு பிஹி அவு ஷர்ருன் யுன்ஹா அன்ஹு, இரண்டு விடயங்கள் இருக்கு. ஒன்று, அல்லாஹு தாலா ஒரு ஹைர், நன்மையான விடயத்தை ஏவுவான். யா ஐயுஹல்லதீன ஆமனு சொல்லி என்ன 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 விடயத்தை ஏவுவான்? நன்மையான ஒரு விடயத்தை என்ன செய்வான்? நமக்கு நம்முடைய வாழ்க்கை எடுத்து நடக்கும்படி ஏவுவான். அல்லது ஒரு ஷர்ரான, ஒரு பாவமான, தீங்கான விடயத்தை விட்டு என்ன செய்வான்? நம்ம எங்களை தடுப்பான், விலக்குவான். எனவே அப்துல்லாஹின் மஸ்ஊத் எல்லாம் சொல்றாங்க, இந்த வசனம் அல்லாஹுத்தஆலா இப்படி விழிக்கும் பொழுது, அழைக்கும் பொழுது நன்றாக கவனித்து கேளுங்கள்.